கையில் ஒரு 50,000 ரூபாய் இனிஷியல் பேமெண்ட் வச்சிருந்தீங்கன்னா இந்த 2017 செலிரியோ நீங்க எடுத்துக்கலாம். வண்டி பாத்தீங்கன்னா 2017, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உங்களுக்கு கிலோமீட்டர் 1,06,000 ஓடி இருக்கு. Proper company service, power steering, power windows, dual air பேக்கோட வந்துருது. 4,20,000 ரூபாய் கோட் பண்றாங்க. நீங்க நேர்ல வாங்க, ஒரு பெஸ்ட் பிரைஸ்லயே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். ஈரோடு ஜாய்கார்ஸ்ல இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி வேகனார் ஆட்டோமேட்டிக் தான் பாக்குறீங்க. வண்டியோட மாடல் 2015 கடைசி 16. உங்களுக்கு செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட இருக்கிற கிலோமீட்டர்ஸ் பாத்தீங்கன்னா 75,000 ஓடி இருக்கு. Company service. இந்த ஆட்டோமேட்டிக் வேகனாருக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 3,70,000 சொல்றாரு. நெகோஷியபிள் பிரைஸ் தான். அடுத்து இது பாத்தீங்கன்னா 2012 மாடல் வேகனார் விஎக்ஸ்ஐ, ரெண்டு ஓனர், கஸ்டமர் 3 ரூபா கோட் பண்றாரு. இதுவும் நெகோஷியபிள் பிரைஸ் தான். நம்மகிட்ட இந்த ரெண்டு வேகனார் மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட ஒரு அஞ்சாறு வேகனார் இருக்கு. நீங்க வேகனார்ல என்னென்ன மாடல்ல எப்படி வேணும்னு நீங்க கேக்குறீங்களோ அந்தபடியே நம்ம கிட்ட வண்டிகள்லாம் இருக்கு. நீங்க கால் பண்ணுங்க, ஒரு பெஸ்ட் பிரைஸ்லயே எடுத்துக்கலாம். ஈரோடு ஜாய்கார்ஸ்ல இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி வேகனார் தான் பாக்குறீங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2011, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் 75,000 தான் ஓடி இருக்கு. Proper company service. இந்த வேகனாருக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 2,80,000 ரூபா சொல்றாரு. நேர்ல வாங்க, ஒரு பெஸ்ட் பிரைஸ்லயே எடுத்துக்கலாம்.
இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்டுங்க, டைட்டானியம் வேரியன்ட்டு. வெஹிக்கிளோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2013 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. வெஹிக்கிள் எடுத்ததுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா A to Z எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனியில் விட்டு தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்த்தீங்கன்னா ஏசி நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. Power steering and power windows வந்துருங்க. ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். டூவல் ஏர் பேக் வந்துடும். அலாய் வீல்ஸ் வந்துருங்க. புஷ் ஸ்டார்ட் வந்துருங்க. உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா சென்சார் இருக்குங்க. டச் ஸ்க்ரீன் ஆடியோ இருக்கு. வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி, அவுட்லுக்கும் சரி, நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச் எதுவுமே ஆகலை. வண்டி பக்காவாக இருக்குது. சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதரில் போட்டு வச்சிருக்காங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்க இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,75,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேற ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நம்ம சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு லேட்டஸ்ட் வேரியண்ட்டில் வெஹிக்கிள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிளை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரெனால்ட் குவிட்டுங்க. 800 cc, single owner condition இந்த வெஹிக்கிள் இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா 2016 மாடலுங்க. டிஎன் 56, பெருந்துறை ரெஜிஸ்ட்ரேஷன். இருக்கிறது ஈரோட்டில் இருக்குங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் ஆடியோ எல்லாமே வந்துருங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,25,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வெஹிக்கிளோட கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. 3,25,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி.
ஈரோடு ஜாய்கார்ஸ்ல இப்போ நீங்க என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா jeep compass longitude top end வண்டி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் 2017, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி ஓடி இருக்கிற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 80,000 ஓடி இருக்கு. வண்டியோட ஃபீச்சர்ஸ் வந்து உங்களுக்கு புஷ் ஸ்டார்ட் பட்டன் வந்துடும், power steering, power windows, உங்களுக்கு வந்து ABS, alloy wheels, air bag, உங்களுக்கு எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்துடுது. வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த ஜீப் காம்பஸ்க்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8,70,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான். நீங்கள் ஜீப் காம்பஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, ஒரு நல்ல ரேட்லேயே எடுத்துக்கலாம். ஈரோடு ஜாய் கார்ஸ்ல இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Skoda Kodiaq style plus top end variant தான் பார்க்குறீங்க. வண்டியோட மாடல் 2017, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,25,000 ஓடி இருக்கு. Proper company service. வண்டியும் டாப் எண்ட் தான். உங்களுக்கு panoramic sunroof, power steering, power windows, air bag, alloy wheels, உங்களுக்கு எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்துடும். அவ்வளோ சூப்பராக இருக்கு வண்டி. இந்த கோடியாக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 19 லட்சம் சொல்றாரு. நெகோஷியபிள் தான். நீங்க நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் பிரைஸ்லேயே எடுத்துக்கலாம். ஈரோடு ஜாய்கார்ஸ்ல இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Hyundai i20 Asta top end தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2009, உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில power steering, power windows, dual air bag, ABS, alloy wheels வந்துடும். வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரையுமே உங்களுக்கு கரண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த i20க்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,90,000 சொல்றாரு. நெகோஷியபிள் தான். நீங்க நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் பிரைஸ்லேயே எடுத்துக்கலாம்.